ஆண்டின் பொதுக்காலம் 28ஆம் ஞாயிறு. இயேசுவில் இனிய அன்பர்களே, நேற்றைய நற்செய்தி வாசகத்திற்கும் இன்றைய வாசகத்திற்கும் ஏதாவது முரண்பாடு தெரிகிறதா? மேலோட்டமாக பார்த்தால் முரண்பாடும், ஆய்ந்து பார்த்தால் முரண்பாடின்மையும் புலப்படுகின்றன. நன்றி உணர்வை பொறுத்த அளவில் இயேசுவின் போதனை தெளிவாகவே இருக்கிறது. நாம் நன்மைகள் செய்யும்போது பலனை, பாராட்டை, நன்றியை எதிர்பாராது செய்ய வேண்டும். ஏனென்றால் அது நமது கடமை, நம்மேல் சுமத்தப்பட்ட பளு. மேலும் நாம் செய்கின்ற நன்மைகளின் ஊற்று இறைவனிடம் இருந்தே வருகிறது. எனவே நமக்கென்று சொந்தம் கொண்டாட எதுவும் இல்லை. ஆனால் பிறரிடமிருந்து நாம் பெறுகின்ற நன்மைகளுக்கு நாம் மறவாமல் நன்றி பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அந்த நன்மை நமது உரிமை அல்ல, மாறாக இறைவனின் அருள் மேலீட்டால் அருளப்பட்ட கொடை. எனவே இறைவனுக்கும் இறைவன் யார் வழியாக அதை அருளினாரோ அவர்களுக்கும் நன்றி செலுத்துவது நமது கடமை. மேலும் நன்றி சொல்வதால் நமது மனம் பரவலாகிறது. நமது கொடைகள் நமக்கு சொந்தமல்ல என்னும் எண்ணம் வலுவடைகின்றது. நன்றி தாழ்வு மனத்தை போக்கி தன்னம்பிக்கையை தருகிறது. போதும் என்று மனநிலையை தருகிறது. பிறரை சார்ந்து வாழ்கிறோம் என்னும் தாழ்ச்சி எளிய மனத்தை தருகிறது. எனவே எப்போதும் நன்றி சொல்வோம், நன்றி மனநிலையோடு வாழ்வோம். இயேசு கலிலேயா மற்றும் சமாரியா எல்லை பகுதியில் 10 தொழுநோயாளிகளை சந்திக்கிறார். அதில் ஒருவர் சமாரியர். அவர்களுக்கு நிச்சயம் ஓர் உரையாடல் நடைபெற்றிருக்க வேண்டும். இயேசு அவர்களிடம் உறவாடி இருக்க வேண்டும். அவர்கள் எந்த ஊரை சார்ந்தவர்கள், எந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு திருமணமாகிவிட்டதா, அவர்கள் எப்படி இந்த நோயால் தாக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் நிச்சயம் கேட்டு அறிந்திருப்பார். அதனால்தான் கடைசியில் இந்த அந்நியனை தவிர வேறு யாரையும் நன்றி சொல்ல காணோமே என்று அவனை அடையாளப்படுத்த இயேசுவால் முடிந்தது. பொதுவாக யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் சமாதானம் கிடையாது என்பது நாம் அறிந்ததுதான். ஆனால் இங்கே அவர்கள் ஒரே குழுவாக வருகிறார்கள். அவர்களுக்கு வந்த துன்பம் அவர்களிடையே இருந்த அந்த வேற்றுமையை, வெறுப்புணர்வை களைந்து விட்டது. ஆனால் இறைவனிடமிருந்து ஆசீரை பெற்று குணமடைந்தவுடன் அவர்களுக்குள் இருந்த அந்த வேறுபாடு மீண்டும் தலை தோங்குகிறது. மனிதனுக்குள் இருக்கக்கூடிய தன்னை பற்றிய உயர்ந்த மதிப்பீடு, மற்றவர்களை தாழ்வாக நினைப்பது, தான் என்கிற எண்ணம், இவை அனைத்துமே நாம் நன்றாக இருக்கிற போது தலை தூக்குகிறது. எனவே நாம் நன்றாக இருக்கிற போது, வளமையாக இருக்கின்ற போது நம்மிடம் இது போன்ற எண்ணங்கள் எழாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் வளமையாக இருக்கிற போது நம்மை பல பேர் கவனிக்கலாம், நம்மோடு உறவாட உரையாட விரும்பலாம். ஆனால் நாம் வாழ்வின் துன்பத்தில் இருக்கின்ற போது நம்மோடு உறவாடுகிறவர்களை உண்மையான உறவுகள், அந்த உண்மையான உறவுகளை அடையாளம் காண நாம் சந்திப்பதுதான் துன்பம். ஆக துன்பம் நமக்கு பல வாழ்வியல் பாடங்களை கற்றுத்தருகிறது. துன்பத்திலும் நாம் பாடம், அதிலும் மிக சிறப்பான பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆகவே துன்பம் என்பது நம் வாழ்வில் வருகின்ற துயரத்தை விட இயேசுவோடு ஒன்றிணையும் நிலையான அன்பு என்பதை உணர்ந்து அவர் பாதம் இணைவோம். ஆமென்.